Sir, நாம் ஒருத்தரை வெறுத்தா அது நம்மளையே பாதிக்குமா?
கண்டிப்பா அவங்களுக்கும் பாதிப்பு இருக்கு சார். ஆனா இவ்வளோ நாளா நம்மள யாராவது வெறுத்தா மட்டும்தான் நமக்கு பிரச்சனை இருக்குன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு விதமான negative thought or over thinking இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதே அளவுக்கு நம்ம ஒருத்தரை வெறுக்கிறதுனாலையும் நமக்கு பாதிப்பு வரும். அது என்னங்கிறது முழுசா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்ல, இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது இப்போ நீங்க ஒருத்தரை வெறுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பாக்குறப்பெல்லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். இந்த வீடியோ பாக்குற நீங்க ஒருத்தரை வெறுக்கிறீங்க அப்படின்னா அவங்கள பாக்குறப்ப என்ன மாதிரியான எண்ணங்கள் உங்க மைண்ட்ல ஓடும்? அவங்கள வந்து அவங்கள நினைச்சாலே வெறுப்பாகும், கோபம் வர்றதுனால, இல்லை அவங்க உங்களுக்கு செஞ்ச மோசமான விஷயங்கள், இல்லை அவங்க உங்களுக்கு பண்ண நம்பிக்கை துரோகங்களோ, இல்லை ஏமாத்துனதோ, இதெல்லாம் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி உங்க மைண்ட்ல இதெல்லாம் ஓடுச்சுன்னா அது மன அழுத்தமாவோ, இல்லை ஒரு விதமான படபடப்பு, இல்லை மன சோர்வு கூட ஏற்படலாம். ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படும், ஆன்சைட்டியும் ஏற்படலாம், டிப்ரெஷனும் ஏற்படுற அளவுக்கான பாதிப்புகளை உண்டாக்கும். உதாரணமா இப்போ உங்களுக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும், அவங்கள பார்க்கும்போது உங்க மைண்ட்ல என்ன ஓடும்? அவங்க உங்களுக்கு பண்ண நல்ல விஷயங்கள், இல்லை அவங்க இருந்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத மட்டும்தானே உங்க மைண்ட்ல ஓடும். That means நல்ல விஷயங்கள் மட்டும்தான் உங்க மைண்ட்ல ஓடும். அதுவே உங்க பிடிக்காதவங்க கிராஸ் பண்றாங்க அப்படிங்கும் போது அது நெகட்டிவா இருக்கும். உங்க மைண்ட் செட், உங்க மூட் அப்படிங்கிறது பாசிட்டிவ் டு நெகட்டிவ்க்கு சேஞ்ச் ஆகிடும். அப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம ஒரு விதமான ஓவர் திங்கிங்ல இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த விஷயத்தையும் உங்களால் இன்ட்ரெஸ்டாக இன்வால்மெண்ட்டாக செய்ய முடியாது. ஒரு டெசிஷன், ஒரு முடிவுகளை எடுக்க முடியாது. ஸோ உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வராமல் போயிடும். என்னடா திடீர்னு நம்ம அப்நார்மலாக பிஹேவ் பண்ணுறோமே, இவ்வளோ கோபமாக நடந்துக்கிறோமே, இப்படி யோசிக்கிறோமே அப்படின்னு அதை நீங்கள் ரிவைண்ட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்கள் மேலேயே உங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு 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 டிஃப்ரெண்ட் உணர்வு வந்து ஏற்படும். ஒன்று, அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி ஏற்படும். அதிகப்படியான மன அழுத்தங்களும் படபடப்பும் ஏற்படும். ரெண்டாவது, திரும்ப திரும்ப அவங்க பண்ண விஷயங்களோ இல்லை அவங்க ஏமாத்துனதோ அதுவே தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். மற்றதெல்லாம் பிளாக் ஆயிடும். ஸோ திரும்ப திரும்ப அவன் எப்படி எனக்கு அதை பண்ணியிருக்கலாம், நான் எவ்வளோ பண்ணேன், நான் அவனுக்கு நல்லது தானே பண்ணேன், அவன் ஏன் எனக்கு இப்படி பண்ணான், அவனை நான் ஏதாவது பண்ணணும், நான் அவன் வந்து அப்படி போகணும் இப்படி போகணும், ஏதாவது ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும், அப்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அவன் சிரிக்கிறான், இல்லை வந்து அவன் உங்க முன்னாடி ஜாலியா இருக்கான், இல்லை வந்து ஒரு விதமான நார்மல் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் அவன் வந்து இருக்கான் அப்படின்னு சொன்னால் அதை பார்க்கும்போது இன்னமும் கோபம் வந்துக்கிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப பண்ணதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளோ கூலாக இருக்கான் பாரு, எவ்வளோ ஜாலியாக இருக்கான் பாரு, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான் பாரு அப்படிங்கும் போது உங்களுக்கு தான் பிபிஆர்எஸ் எல்லாமே ரைஸ் ஆகும். அதே மாதிரி ரெடியூஸ்டு எம்பத்தி அண்ட் கனெக்ஷன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு எம்பதி, அந்த ஒரு பச்சாதாபம் கூட இல்லாமல் போயிடும். ஐயோ பாவம் அப்படிங்கிற இடத்துல கூட அவனும் நம்மள மாதிரி தானே அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகராது. இதே மாதிரி இருக்கும்போது மற்றவங்க கிட்டேயும் ஒரு விதமான உங்களுக்கு ஒரு கனெக்ஷன்ஸ், ஒரு விதமான ஒரு தொடர்பு வந்து இருக்காது. ஏன்னா பார்க்குறவங்கெல்லாம் அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து உங்களோட ரெண்டு ஹெல்த்தையும் பாதிக்கும். ஃபிசிக்கல் ஹெல்த்தையும் பாதிக்கும், மென்டல் ஹெல்த்தையும் பாதிக்கும். சரியாக சாப்பிடாம, சரியாக தூங்காமல், சரியாக உங்கள் வேலையை செய்யாமல், உடல் பயிற்சி செய்யாமல், ஸோ உங்களையும் வருத்திக்கிட்டு உங்களோட உடம்பும் மனசும் அதனால் பாதிப்புக்குள்ளாகும். அது மட்டும் இல்லை, எந்த விதமான நபர்கள்கிட்டையும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு 1க்கு 100 டைம் யோசிப்பீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கும். நம்பலாமா, நம்பக்கூடாதா, இவங்களும் அவங்கள மாதிரி பண்ணிடுவாங்களா, பண்ண மாட்டாங்களான்னு ஒரு செல்ஃப் டவுட் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சவாலாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, செல்ஃப் ஹேட்டர்டு, ஸோ தன்னைத்தானே வெறுத்துக்கிறது. ஒருவேளை என்கிட்ட ஏதாவது குறை இருக்குமோ, என்னால தான் அவங்க அப்படி பண்ணிட்டாங்களோ, அவங்க தப்பு பண்ணதுக்கு நானும் ஒரு காரணமாக இருப்பனோ அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு நீங்கள் உங்களையே வெறுக்க ஆரம்பிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லை, இம்பார்ட்டன்ஸ், முக்கியத்துவமானது அவங்களுக்கே கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களே அறியாமையே எந்நேரமும் அவங்கள பற்றி மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ தூங்கும் போது, இல்லை வந்து சாப்பிடும் போது, இல்லை சும்மா இருக்கும் பொழுது எப்போவுமே உங்கள் வெறுக்கிறவங்கள ஞாபகத்திலே தான் இருப்பீங்க. அதனால எங்கே பார்த்தாலும் அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு இல்யூஷன், ஒரு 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 கற்பனை உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து இன்னும் அதிகமான ஒரு கோபத்தையும் வெறுப்பையும், ஸோ ஒரு நெகட்டிவ் தாட்டையும் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அதனால யாரையாவது ஒருத்தரை மறக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்க முடியாது. நீங்கள் உங்கள் வேலையை இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, 10 வேலை செஞ்சால் 12 வேலை செய்யலாம். இல்லை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்கு ப்ரையாரிட்டைஸ், முன்னுரிமை கொடுக்கலாம். இல்லை ஏதையாவது ஒரு வேலையை எடுத்து அதை ஃபுல் டைமாக பண்ணலாம். இப்படியெல்லாம் பண்ணும் பொழுது உங்களோட உடலும் மனமும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆன்சைட்டி எதுவுமே ஏற்படாது. ஒருவேளை நீங்களோ இல்லை உங்களை சார்ந்து இருக்கவங்களோ இந்த மாதிரியான விஷயத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். முறையாக அதுக்கான ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக ஓரளவுக்கான தெளிவுகளை பெற்று இதிலிருந்து நீங்களும் வெளியில் வந்து நார்மல் பீப்புள் மாதிரி உங்களோட வாழ்க்கையை சகஜமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக வாழலாம். உங்களில் நிறைய பேருக்கு மனசு சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கலாம். உங்க சார்பா சார் இங்க வந்து தொடர்ச்சியா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாரு.
அதுக்கான விளக்கங்களும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அடுத்த வீடியோல நீங்க பல நாளா கேட்கணும்னு நினைச்ச கேள்வியா கூட இருக்கலாம். அதனால தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. உங்க மனசு சம்பந்தமான சந்தேகங்கள், கேள்விகளை தெளிவுபட்டு மன நிம்மதியோட சந்தோஷமா இருங்க. அதுக்கு முன்னாடி ஹர்ஷா மைண்ட் கேர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச கேள்விகள் வந்தா கூட உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். அதை ஃபுல்லா கேட்டு நீங்க தெளிவு பெற முடியும்.